எல்லோருக்கும் வணக்கங்க. நான் கவிஞர் சண்முகவேலோட அக்கா பேசுகிறேங்க. கவிஞர் சண்முகவேல் அவர்கள் வந்து நானே எதிர்பார்க்கலைங்க. கவிதையே எனக்கு தெரியாது. கவிதைனா எப்படி ஏது அது அந்த இதே எனக்கு தெரியாதுங்க. ஆனால் வந்து என் தம்பி வந்து எப்படி அவனுக்குள்ளே இந்த எண்ணம், கவிதை எழுதலாம் அப்படின்ற எண்ணம் எப்படி வந்தது அதெல்லாம் பார்த்தாவே எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் கவிதைக்குள்ளே இத்தனை இருக்குதா, சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் என் தம்பி அவர் வந்து இந்த அளவுக்கு கவிதை மூலம் தீவிரமாக தூங்காமல் கடின உழைப்பு போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சொன்னாவே எனக்கு அழுகுதாங்க வருது. எத்தனை அவமானம், எத்தனை பேச்சு, இவன்லாம் என்ன கவிதையிலலாம் இது போய் இதெல்லாம் பண்ணுறானே, இவன்லாம் என்ன பண்ணுவான், நாளைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணால் இவன் எப்படி லைஃப் எப்படி ஓட்டுவான், அக்கம் பக்கத்து எத்தனை கேள்வி, எத்தனை அவமானப்பட்டு. ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து கவிதை போட்டு அந்த சந்தோஷமான இது என்னை கொண்டுட்டு வந்ததுனா எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நடந்த கவிமுரசு விருது பெற்று வந்தனால எனக்கு சரி சொன்னனால என் பார்த்தனால அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்றைக்கி தான் பார்க்க முடிஞ்சுது. அவர் வந்து இன்றைக்கி தாங்க வீட்டுக்கே போய் என் தம்பியை பார்த்தேங்க. ஆனால் பார்த்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டலான்னு எல்லாமே கனவு கண்டுட்டு இருந்தேன். என் தம்பி ரொம்ப சிம்பிள் பையங்க. அவனுக்கு வந்து சும்மா அவன் பற்றி பேரும் புகழுமா பேசினாலும் அவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ரொம்ப சிம்பிளாக இருப்பான். ஆனால் எனக்கு என் தம்பின்னா எனக்கு அம்முட்டு பிடிக்கும். தங்கமான பையங்க, ரொம்ப சிம்பிளான பையன்னு சொல்லலாம். கேக்கே எதுவுமே வெட்ட வேண்டாம், எனக்கு நீ வந்ததே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்தில் முடிச்சிட்டாங்க. அந்த அந்த கவிதை என் தம்பிக்காக பார்க்குறேங்க. ஆனால் என் தம்பிக்கு பின்னால் இத்தனாயிரம் பேர் பார்க்குறாங்க. ஆனால் கவிதைன்னா என்னன்னே எனக்கு தெரியாத நான் இருந்தேன். ஆனால் போய் என் தம்பி எழுதுகிற கவிதை ஒவ்வொரு கவிதையும் பார்த்தா தான், அட என் நம்ம தம்பி கவிதைன்னா இப்படி தான் இருக்குமா, இந்த அளவுக்கு இருக்குமா, இவனுக்கு பின்னால் இத்தனை பேர் கவிதை பார்க்குறாங்களா, அப்போ நாம்பெல்லாம் என்ன கூட பிறந்த என் தம்பி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்கிறான், இன்னும் பேர் மூலமாக அவன் வரணும், கடவுளே என் தம்பி இன்னும் இன்னும் பெருசாக இன்னும் இன்னும் வளர்ந்துக்கிட்டு அவன் இருக்கணும். அதுதான் என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை.
இவனாவது நல்லபடியாக பெருசாக வரணும், வித்தியாசமாக வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் என் தம்பி இந்த அளவுக்கு கவிதை மூலமாக இந்த அளவுக்கு வந்து இவனுக்கு பின்னால் இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நானும் கவிதை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி என் தம்பிக்கு கவிஞர் சண்முகவேலுக்கும் அவர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து கவிதை பார்த்து அவனுடைய கஷ்டத்துக்கு ஒரு நாளைக்கு அவனுக்கு ஒரு விழிப்பு வரணும் என்று நான் கடவுள்கிட்ட மனந்தார வேண்டிக் கொள்கிறேன். கட்டாயமாக நீங்களும் என் தம்பிக்கு ஆதரவு கொடுத்து நல்ல வழி காட்டணும். நன்றி, வணக்கம்.